Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இந்த வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு வீடியோவுடைய பார்ட் டூ கண்டினியூஷன் தான் இது. இந்த ரெண்டு வீடியோலையுமே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்க ஏ- நிறைய சென்டென்சஸ் படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஏதேதோ சென்டென்சஸா ஒரு சம்பந்தமுமே இல்லாத சென்டென்சஸா படிக்கிறத காட்டிலும் ஒரு டாபிக்னு எடுத்துக்கோங்க, அதுல முக்கியமான சென்டென்சஸ் கத்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு வீடியோவுமே. ஒவ்வொரு டாபிக்கா பார்த்துட்டே வரோம். நீங்க இன்னும் பார்ட் ஒன் வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதை படிச்சுட்டு இதை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கும் எக்கச்சக்கமான புது புது வார்த்தைகள், வாக்கியங்கள், யூஸ்ஃபுல் சென்டென்சஸ் கத்துக்க போறீங்க. ஃபுல்லா பாருங்க வீடியோவை, அப்பதான் நிறைய சென்டென்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தர் கிட்ட, அது ஒண்ணு ஃப்ரெண்டா இருக்கலாம் இல்ல பெரியவங்களா இருக்கலாம், பணம் இருக்கா இல்லையா, எவ்வளோ இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகளும் பதில்களும் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், உன்னிடம் பணம் இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா துமாரே பாஸ் பைசா ஹே கியா? துமாரே பாஸ் பைசா ஹே கியா? துமாரே பாஸ்னா உன் கிட்ட, பைசானா பணம், ஹே கியா இருக்கா, துமாரே பாஸ் பைசா ஹே கியா உன்கிட்ட பணம் இருக்கா. கூட சேர்ந்து சொல்லி பார்த்துட்டே வாங்க. அடுத்த சென்டென்ஸ், உங்க கிட்ட பணம் இருக்கா. இப்ப உன்கிட்ட கிடையாது, உங்க கிட்ட. ஆப்கே பாஸ் பைசா ஹே கியா? ஆப்கே பாஸ் பைசா ஹே கியா? ஆப்கே பாஸ்னா உங்க கிட்ட, பைசானா பணம், ஹே கியானா இருக்கு. ஆப்கே பாஸ் பைசா ஹே கியா. என்கிட்ட இருக்குன்னு சொல்லணும்னா மேரே பாஸ் ஹே, மேரே பாஸ் ஹே. மேரே பாஸ்னா என்கிட்ட, ஹே அப்படின்னா இருக்கு. சோ எவ்வளவு ஈஸியான ஒரு வார்த்தை பாருங்க. ஹேன்னு சொன்னாலே இருக்குன்னு அர்த்தம். மேரே பாஸ் ஹேன்னு சொன்னா என்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். என்கிட்ட இல்லைன்னு சொல்லணும்னா மேரே பாஸ் நஹி ஹே, மேரே பாஸ் நஹி ஹே. நஹினா இல்லைன்னு அர்த்தம், மேரே பாஸ்னா என்கிட்டன்னு அர்த்தம். இது ரெண்டையும் சேர்த்துட்டா மேரே பாஸ் நஹி ஹே. மேரே பாஸ் ஹே என்கிட்ட இருக்கு, மேரே பாஸ் நஹி ஹே என்கிட்ட இல்ல. அடுத்த சென்டென்ஸ், உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு? ஆப்கே பாஸ் கித்னே பைசே ஹே. அதாவது இப்போ கையில எவ்வளவு பணம் இருக்குன்னு கேக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி. ஆப்கே பாஸ் கித்னே பைசே ஹே. ஆப்கே பாஸ்னா உங்ககிட்ட, கித்னே பைசேனா எவ்வளவு பணம், ஹேன்னு சொன்னா இப்பதானே படிச்சோம் இருக்குன்னு, அதேதான் இங்கேயுங்க. ஆப்கே பாஸ் கித்னே பைசே ஹே, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கு. ஆப்கே பாஸ் கித்னே பைசே ஹே.
உங்ககிட்ட எவ்வளவு ரூபா இருக்கு, ரூபா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? எவ்வளவு பணம்ங்கிறத விட ரூபாய்ன்னு சொல்லி சில நேரம் கேட்போம். அப்படி கேட்கணும்னா பைசாங்கிற வார்த்தையை எடுத்துட்டு ருப்பையே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்கே பாஸ் கித்னே ருப்பே ஹே, கித்னே பைசே ஹேவை மாத்திட்டு கித்னே ருப்பே ஹே போடுறோம். என்ன வித்தியாசம்? எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு ரூபா இருக்கு, இதுதான் வித்தியாசம். ஆப்கே பாஸ் கித்னே பைசே ஹே, ஆப்கே பாஸ் கித்னே ருப்பே ஹே. ஐநூறு ரூபாய் இருக்கு, இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா பாஞ்ச் சௌ ருப்பே ஹே கியா, பாஞ்ச் சௌ ருப்பே ஹே கியா. பாஞ்ச் சௌ அப்படின்னா அஞ்சு நூறு, ஐநூறு. ருப்பே அப்படின்னாக்க ரூபாய். பாஞ்ச் சௌ ருப்பே ஐநூறு ரூபாய் இருக்கான்னு கேட்கணும்னா ஹே கியா, ஹே கியா, பாஞ்ச் சௌ ருப்பே ஹே கியா. இதுவே ஐயாயிரம் ரூபாய் இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா பாஞ்ச் ஹசார் ருப்பே ஹே கியா, பாஞ்ச் ஹசார் ருப்பே ஹே கியா. பாஞ்ச் சௌ அப்படின்னா ஐநூறு, பாஞ்ச் ஹசார் அப்படின்னா ஐயாயிரம். இந்த சௌவையும் ஹசாரையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே ஆஹ் நம்ம ஆயிரங்கள் நூறுகள்ல வரக்கூடிய எல்லாத்தையுமே மோஸ்ட்லி சொல்லிடலாம். ஏன்னா உங்களுக்கு ஒன்ல இருந்து டென் நம்பர்ஸ் தெரிஞ்சு வச்சிருந்திருப்பீங்க இந்நேரத்துக்கு. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் now தஸ் அப்படின்னு இந்த வார்த்தைகள் கூட சௌவையோ இல்ல ஹசாரையோ போட்டுக்கிட்டா அத்தனை நூறுகள் அத்தனை ஆயிரங்களா மாறிடும். பாஞ்ச் ஹசார் அப்படின்னா ஐயாயிரம், ருபையே ரூபாய், ஹே கியா இருக்கா. அடுத்து ஏதாவது ஒரு அமௌண்ட் சொல்லி இப்ப நூறு ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா ஏக் சௌ ருபே ஹே, ஏக் சௌ ருபே ஹே. ஏக் சௌனா ஒரு நூறு, இருநூறுனா தோ சௌ ருபே ஹே, ஐநூறு இருக்குன்னா பாஞ்ச் சௌ ருபே ஹே. ஸோ உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட அந்த நம்பர் போட்டுட்டு சௌ சேர்த்துக்கோங்க. ஸோ that அத்தனை நூறுகளா மாறிடும். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு பணம் இருக்கான்னு கேட்க தெரியும், எவ்வளவு இருக்குன்னு கேட்க தெரியும், என்கிட்ட பணம் இருக்கு இல்லைன்னு சொல்லவும் தெரியும், எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்ல தெரியும். அடுத்த டாபிக் பாருங்க. இப்ப வேற டாபிக் மூவ் ஆயிட்டோம். இப்போ ஏதாவது ஒரு இடத்து பேரை சொல்லி அது எங்க இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிற கேள்விகள், அதுக்கான பதில்கள் ரெண்டையுமே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏடிஎம் எங்க இருக்கு? சும்மா ஒரு ஏடிஎம் மிஷின் தேடி போறீங்கன்னு வச்சுக்கலாம். ஏடிஎம் எங்க இருக்கு? ஏடிஎம் கிதர் ஹே, ஏடிஎம் கிதர் ஹே. கிதர்னா எங்க, ஹேனா இருக்கு. அடுத்தது ஏடிஎம் எவ்வளவு தூரத்துல இருக்கு? ஏடிஎம் கித்னி தூர் மே ஹே. கித்னி தூர் மே ஹேனா எவ்வளவு தூரத்துல இருக்கு. கித்னி தூர் மே ஹே. ஏடிஎம் கஹா ஹே இல்ல கிதர் ஹேன்னு சொன்னா எங்க இருக்கு. ஏடிஎம் கித்னி தூர் மே ஹேன்னு சொன்னா எவ்வளவு தூரத்துல இருக்கு. கிதர் ஹே கித்னி தூர் மே ஹே. அருகில் உள்ளது, பக்கத்துல இருக்கு அப்படின்னா பாஸ் மே ஹே.
பாஸ் மே ஹே பக்கத்துல இருக்கு. பாஸ் மே ஹே இங்க இருந்து பக்கத்துல தான் இருக்கு. ரெண்டு மூணு வார்த்தைகள் இங்க சேர்த்திருக்கோம். பக்கத்துல இருக்குன்னா என்ன சொன்னோம்? பாஸ் மே ஹே. இங்க பாருங்க, இங்க இருந்து இதர் சே பக்கத்துல தான் இருக்கு. பாஸ் மே he ஹே. இதர் சே பாஸ் மே he ஹே. இதர் சே பாஸ் மே he ஹே. இங்க இருந்து பக்கம் தான், இங்க இருந்து பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த சென்டென்ஸ். நீங்க ஏடிஎம்னு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேன். வேற எதை பத்தி கேட்கணும்னாலும் நீங்க இதே பேட்டர்ன்ல கேட்டுக்கலாம். வேற எந்த இடத்த வேணாலும் குறிப்பிட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட கேட்டாங்கன்னா பக்கத்துல தான் இருக்குன்னா இந்த சென்டென்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. இதர் சே பாஸ் மே he ஹே. அருகில் இல்ல, பக்கத்துல இல்ல அப்படின்னு சொல்லணும்னா பாஸ் மே நஹி ஹே. ஏடிஎம் எங்க இருக்கு அப்படின்னா ஏடிஎம்மா இங்க பக்கத்துல எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லுவோம்ல, பக்கத்துல இல்லைன்னு சொல்லணும்னா பாஸ் மே நஹி ஹே. அடுத்தது இங்க இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னா இதர் சே பஹுத் தூர் மே ஹே. பஹுத் தூர் மே ஹே. பஹுத்னா ரொம்ப, இதர் சேனா இப்பதான் படிச்சோம். இதர் சேனா இங்க இருந்து, பஹுத்னா ரொம்ப, தூர் மே ஹேனா தூரத்துல இருக்கு. இதர் சே பஹுத் தூர் மே ஹே. இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இது அளவோடு சொல்றீங்க, கிலோமீட்டர் கணக்கோட சொல்றீங்க. அப்படிங்கும்போது இதர் சே பாஞ்ச் கிலோமீட்டர் தூர் மே ஹே. இதர் சே பாஞ்ச் கிலோமீட்டர் தூர் மே ஹே. தூரத்துல இருக்குன்னா தூர் மே ஹே. அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னா பாஞ்ச் கிலோமீட்டர் தூர் மே ஹே. ரொம்ப ஈஸியான வார்த்தைகள், ஈஸியான சென்டென்சஸ். அப்புறம் நம்ம ஏதாவது அடையாளம் சொல்லி அதுக்கு பக்கத்துல இருக்கு, அதுக்கு எதிர இருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இங்க நம்ம ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிறோம் அடையாளத்துக்காக. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கு. வோ ஸ்கூல் கே பாஸ் ஹே. வோ ஸ்கூல் கே பாஸ் ஹே. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கு. வோ ஸ்கூல் கே சாம்னே ஹே. அந்த ஸ்கூலுக்கு எதிரே இருக்கு. ஸோ பக்கத்துலனா என்ன சொன்னோம்? பாஸ் ஹே. எதிரேனா என்ன சொல்றோம்? சாம்னே ஹே. வோ ஸ்கூல் கே சாம்னே ஹே. அந்த ஸ்கூலுக்கு எதிரே இருக்கு. ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கு. வோ ஸ்கூல் கே பீச்சே ஹே. வோ ஸ்கூல் கே, வோ ஸ்கூல்னா அந்த ஸ்கூல், கே பீச்சேனா அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி, ஹேனா இருக்கு. வோ ஸ்கூல் கே பீச்சே ஹே, அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கு. இப்போ ஒரு லொகேஷன் பத்தி விசாரிக்கிறதும் அதுக்கு யாராவது விசாரிச்சா நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம சில சென்டென்சஸ் பார்த்தாச்சு. அடுத்தது கேள்வி வார்த்தைகள் வச்சு கொஞ்சம் சென்டென்சஸ், ரொம்ப சின்ன சின்ன சென்டென்சஸா பார்க்க போறோம். நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்கணும்னா ஏ கியா ஹே. இது என்ன, ஏ கியா ஹே. அப்ப ஏன்னா என்ன தெரியுது? இது. கியா ஹேனா என்ன. இது என்ன, ஏ கியா ஹே. இது எவ்வளோ, ஏ கித்னா ஹே.
ஏ கித்னா ஹே, இது எவ்வளோ? ஏ கித்னா ஹே. இது யாரு? ஏ கோன் ஹே. ஏ கோன் ஹே. கவுன் அப்படின்னு சொல்ல வேண்டாம், கோன் அப்படின்னு சொல்லுங்க. ஏ கோன் ஹே அப்படின்னா இது யாரு. இது எங்க இருக்கு? ஏ கஹா ஹே. ஏ கஹா ஹே. சோ என்ன தெரியுது? எங்கேக்கான வார்த்தை கஹா இருக்கு. கஹா மட்டும் கிடையாது, இன்னொரு வார்த்தையும் இருக்கு, கிதர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஏ கஹா ஹே இல்லைன்னா ஏ கிதர் ஹே அப்படின்னா இது எங்க இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், இது யாருடையது? ஏ கிஸ்கா ஹே. ஏ கிஸ்கா ஹே. ஏ பென் கிஸ்கா ஹே. ஏ புக் கிஸ்கா ஹே. ஏ மொபைல் கிஸ்கா ஹே. இதெல்லாம் கேட்டா இந்த புக்கு யாரோடது, இந்த பென்னு யாரோடது, இந்த மொபைல் யாரோடதுன்னு நீங்க கேக்குறது ரொம்ப சிம்பிளா படிச்சிருக்கோம். யாருடையதுன்னா கிஸ்கா ஹே. இது எப்போன்னு கேட்கணும்னா ஏ கப் ஹே. ஏ கப் ஹே. கப்னா எப்போ, ஏ கப் ஹேனா இது எப்போ. நெக்ஸ்ட் ஒன், இது எப்படி அப்படின்னா ஏ கேசே ஹே. ஏ கேசே ஹே. ஐசே வைசே கேசேன்னு மூணு வார்த்தைகள் இருக்கு. இப்படி, அப்படி, எப்படி. இப்ப இந்த இந்த இடத்துல ஆஹ் இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கணும்னா ஏ கேசே ஹேன்னு கேட்கணும். இன்னும் நிறைய கேள்வி வார்த்தைகள் இருக்கு, அதெல்லாம் பெரிய பெரிய சென்டென்சஸ்ல யூஸ் பண்ற மாதிரி வரும். இருந்தாலும் இப்போதைக்கு சின்ன சின்ன சென்டென்ஸா ஒரு மூணே மூணு வார்த்தைகள் வச்சு, அதுவும் ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் வச்சே யூஸ் பண்ண முடியும்னா இந்த சென்டென்சஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். கேள்வி கேட்கறதுக்கு நிறைய நேரத்துல யூஸ் ஆகும். அடுத்த டாபிக் போக போறோம். இந்த டாபிக்ல நம்ம யாராவது கோவமா பேசுனாங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னோ, இல்ல நம்ம கிட்ட யாராவது சண்டைக்கு வராங்கன்னா எப்படி கோவமா பேசுறதுன்னோ ஹிந்தில பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், மரியாதையா பேசு அப்படின்னு சொல்லணும்னா தமீஸ் சே பாத் கரோ. தமீஸ் சே பாத் கரோ. தமீஸ் அப்படின்னா மரியாதை, தமீஸ் சேனா மரியாதையாக, பாத் கரோனா பேசு. அடுத்த சென்டென்ஸ் நான் ஹிந்தில முதல் சொல்லிடுறேன். பக்வாஸ் பந்த் கரோ. பக்வாஸ் பந்த் கரோ அப்படின்னா நீ பண்ற ஒரு கேலித்தனத்தை நிப்பாட்டு அப்படின்னு சொல்றதுதான். வாய மூடுன்னு எழுதியிருக்கேன். வாய மூடுனா ஒரு செயல், நீ எந்த செயலையுமே செய்யாத, அமைதியா இருந்துரு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை திரும்ப செஞ்சு என்னைய கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த பக்வாஸ் பந்த் கரோங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், அதிகம் பேசாதன்னு சொல்லணும்னா ஜியாதா மத் போலோ. ஜியாதா மத் போலோ, அதிகம் பேசாத. ஜியாதா மத் போலோ. உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். தும்சே பாத் கர்னா பேகார் ஹே. தும்சே பாத் கர்னா பேகார் ஹே. உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். இதை தான் நம்ம எப்படி சொல்றோம்? தும்சே பாத் கர்னா பேகார் ஹே. நீ முட்டாளா, முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, நீ நான் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டியா, முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குற மாதிரி பேவகூஃப் ஹோ கியா அப்படின்னு கேட்பாங்க. பேவகூஃப் ஹோ கியா அப்படின்னா முட்டாளா அப்படின்னு அர்த்தம்.
பேவகூஃப் ஹோ கியா, பேவகூஃப் ஹோ கியா. அடுத்தது இங்க இருந்து மொத நீ வெளியே போ, இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லுவோமா, அதுக்கு நிக்லோ யஹாசே, நிக்லோ யஹாசே. யஹாசேனா இங்க இருந்து, யஹாசே நிக்கலோன்னு சொல்லலாம், நிக்கலோ யஹாசேனும் சொல்லலாம், மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். நிக்கலோன்னா உம் கிளம்பு, கிளம்புங்கிறத விட வெளியே போன்னு சொல்றது. யஹாசே நிக்கலோ அப்படின்னா இங்க இருந்து கிளம்பு, நிக்கலோ யஹாசே கிளம்பு இங்க இருந்து, இந்த மாதிரி மாத்தி மாத்தி வரும். அடுத்தது வாயை மூடு, அமைதியா இரு அப்படின்னு சொல்லணும்னா சுப் கரோ, சுப் கரோ, அமைதியா இருந்துரு அப்படிங்கிறது தான் சுப் கரோ. அதிகம் பேசாத, ஜாதா மத் போலோ, ஜாதா மத் போலோ. ஜாதானா அதிகம், மத் போலோனா பேசாத. இது என்ன முட்டாள்தனம், இது என்ன லூஸ்தனமா பண்ணிட்டு இருக்க அப்படின்லாம் கேக்குற மாதிரியான ஒரு ஹிந்தி சென்டென்ஸ். ஏ கியா பக்வாஸ், ஏ கியா பக்வாஸ் ஹே அப்படின்னு கேட்பாங்க. ஏ கியா இது என்ன, பக்வாஸ் ஹே, பக்வாஸ்னா முட்டாள்தனம்னு வச்சுக்கலாம். இப்ப படிச்ச சென்டென்ஸ் எல்லாம் ரொம்பவும் திட்டுற மாதிரி இல்லாம நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாக்கியங்களா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டாபிக் நிறைய பேர் கேக்குறது வீட்டு வேலைகள் பத்தி ஹிந்தில சொல்ல சொல்லிதான். அதை இப்போ ஒரு ஸ்ட்ரெச்சா பார்க்க போறோம். ஒரு ஆறு ஏழு சென்டென்சஸ் இது சம்பந்தப்பட்டே பார்க்க போறோம். மொதல் ஒண்ணு, வீட்டை பெருக்கு. இந்த வீட்டை பெருக்கி விடுன்னு சொல்லுவோம், கூட்டி விடு, விளக்கமாறு வச்சு பெருக்கிறது. இதுக்கு பேரு ஜாடு லகாவோ. ஜாடு லகாவோ அப்படின்னா வீட்டை பெருக்குன்னு அர்த்தம். ஜாடு லகாவோ, ஜாடு லகாவோ. நெக்ஸ்ட் தொடச்சு விடுன்னு சொல்றோம் இல்லையா, வீட்டை தொடச்சு விடுன்னு. போச்சா லகாவோ, போச்சா லகாவோ. ரெண்டுமே லகாவோ தான் வருது, நல்லா யோசிச்சு பாருங்க. ஜாடு லகாவோ, போச்சா லகாவோ. ஜாடு லகாவோனா வீட்டை பெருக்கி விடு, போச்சா லகாவோனா தொடச்சு விடு. பாத்திரங்களை கழுவு, பர்த்தன் தோலோ, பர்த்தன் தோலோ. பர்த்தனா பாத்திரம், தோலோனா கழுவு. பர்த்தன் தோலோ தோலோ பாத்திரங்களை கழுவு. அடுத்தது துணி துவைன்னு சொல்லணும்னா கப்படே தோலோ, கப்படே தோலோ. தோலோனாலே துவை தான். அதுக்கு ஐ மீன் வாஷ் பண்றது தான். அது துவைக்கிறதாக இருக்கலாம், கழுவுறதாக இருக்கலாம், பாத்திரம் விளக்குறதாக இருக்கலாம். இந்த மாதிரி தமிழ்ல வார்த்தைகள் மாறும். ஆனா ஜென்ரலா பாத்தீங்கன்னா வாஷ் பண்றது. கப்படைவை சேர்த்தீங்கன்னா அது துணி துவைப்பது, பர்த்தனை சேர்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறது. தோலோ என்னவோ நிறைய தமிழ் அர்த்தங்கள்ல வரும். பொதுவாகவே கழுவுறது, ஆஹ் வாஷ் பண்றதை தான் குறிக்கும். நெக்ஸ்ட் ஒன், சுத்தம் செய், சாஃப் கரோ. சுத்தம் செய், சாஃப் கரோ. சாஃப்னா சுத்தம், கரோனா செய்.
ஆடைகளை உலர்த்து. ஒன்றும் இல்லை, பேச்சு வழக்குல சொல்லணும்னா துணியை காய போடு. கப்படே சுகாவோன்னு சொல்லணும். கப்படேனா ட்ரெஸ்ஸு, சுகாவோன்னா காய போடு. அடுத்தது தூசியை தட்டு, தூசி சுத்தம் பண்ணு, தூசி தட்டுன்னு சொல்லுவோம் நம்ம ஊர்ல. அதை எப்படி சொல்லுவாங்க? தூள் சாஃப் கரோ. தூள் சாஃப் கரோ அப்படின்னா தூசிய சுத்தம் பண்ணி எடுத்துடு அப்படிங்கிறது அர்த்தம் வந்துரும். நெக்ஸ்ட் ஒன், குப்பையை வெளியே போடு. கச்ரா பாஹர் டாலோ. கச்ரா பாஹர் டாலோ. கச்ரானா குப்பை, பாஹர் டாலோனா வெளியே போடு. கச்ரா பாஹர் டாலோ. அடுத்தது படுக்கையை சரி செய். தூங்கி எந்திரிச்சோன்னே படுக்கையை சரி செய்ன்னு சொல்லுவோம் இல்லையா? பெட்ஷீட்லாம் எடுத்து மடிச்சு வச்சிரு, இந்த மடிச்சு வை, படுக்கையை சரி பண்ணு, மொத்தத்தையும் எல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பிஸ்தர் டீ கரோ. பிஸ்தர் டீ கரோ. பிஸ்தர்னா படுக்கை, இல்லைன்னா பெட்டுன்னு சொல்லலாம். டீ கரோ அப்படின்னா சரி பண்ணு. ஸோ அவ்வளோதாங்க. இதோட நம்ம இந்த வீடியோவை முடிக்கிறோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு நூறுக்கும் தாண்டி வார்த்தைகளும் வாக்கியங்களும் நீங்க கத்துட்டு இருந்திருப்பீங்க. ரெண்டு வீடியோவும் சேர்த்து சொல்றேன். Part one video, part two video ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நூறுக்கு மேல சென்டென்சஸ் அண்ட் புது புது வார்த்தைகள் உங்களால நிச்சயமா கத்துக்க முடியும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. பார்ட் ஒன் பார்க்கலனாலும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தது, ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.